வணக்கம் நண்பர்களே, Herb Helps channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அடிக்கடி உடல் வலி இருக்குது, மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, கை கால் குடைச்சல், உடலில் ரத்தமே இல்லை, நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடும் இருக்குது, எந்த ஒரு வேலையிலையும் கவனம் செலுத்த முடியலை, சோம்பேறித்தனமாகவும் அதிக அலுப்பாகவும் இருக்குது, நைட்டு தூங்கும் பொழுது கால் நரம்பு சுண்டி இழுக்கு, அதனால் வரக்கூடிய வலியை தாங்கவே முடியலை, திடீர்னு நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு பல ப்ராப்ளத்தோட டாக்டர்ஸை போய் பார்த்தா அவங்க எடுத்துக்க சொல்கிற உணவுகளில் இந்த அஞ்சு உணவுப் பொருளும் தவறாமல் இடம் பிடிச்சிருக்கும். அதுவும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். ஸோ இப்போ அந்த அஞ்சு உணவுப் பொருட்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். எந்த ஒரு நோயவும் நேச்சுரலாக க்யூர் பண்ணுனா அது பெர்மனெண்ட்டாக க்யூர் ஆகும். அதுக்கு பதிலாக இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துக்கிட்டால் இன்ஸ்டன்ட் சொல்யூஷன் மட்டுமே தரும். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த அஞ்சு உணவுப் பொருட்களில் முதல்ல ஆளி விதை பற்றி பார்க்கலாம். ஆளி விதை பல நோய்களுக்கு பெர்மனெண்ட் தீர்வு தரக்கூடியது. ஸோ நம்மளாம் பலரும் ஆளி விதையை யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம், ஏன்னா அதோட மருத்துவ நன்மைகளை பற்றி தெரிஞ்சிருக்க மாட்டீங்க. ஆனால் ஃபாரினர்ஸ் ஆளி விதையோட மெடிசினல் யூசஸ் பற்றி தெரிஞ்சதால் அவங்களோட டெய்லி உணவுலையும் ஆளி விதையை ஏதாவது ஒரு விதத்தில் சேர்த்துட்டு வராங்க. ஸோ ஆளி விதையில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னா புரோட்டீன் இருக்குது, fibre, vitamin A, C, E, K, sodium, potassium, calcium, copper, இரும்புச்சத்து, மேங்கனீஸ், அப்புறம் அதிக அளவில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்டும் இருக்குது. ஸோ ஒரு பவுல் எடுத்து வச்சுட்டு அதில் ஒரு டீஸ்பூன் ஆளி விதையை போட்டு அப்புறம் அதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி முன்னாடி நாள் நைட்டே ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எடுத்து ஊறுன ஆளி விதையை சாப்பிட்டுட்டு வந்தால் ஆளி விதையில் இருக்கிற ஆல்ஃபா லினோலினிக் ஆசிட் மற்றும் லிக்னைன் உடலில் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக்கி உடலில் தாக்குற நோய்கள்கிட்ட இருந்து நம்மளோட ஒட்டுமொத்த உடலையும் பாதுகாக்கும். ஸோ நம்ம உடலில் வரக்கூடிய எந்த ஒரு நோயையும் எதிர்த்து போராட கண்டிப்பாக நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி தேவை. ஸோ அதுக்கு ஆளி விதையை சாப்பிட்டுட்டு வந்தால் உடலில் பல மடங்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அப்புறம் ஆளி விதையில் இருக்கிற இரும்புச்சத்து உடலில் இரத்த சிவப்பணுக்களோட எண்ணிக்கையை அதிகரிக்க வச்சு ஹீமோக்ளோபினோட அளவையும் அதிகரிக்க வைக்கும். அதனால் ஆயுசுக்கும் இரத்த குறைபாடு வரவே வராது. உடலில் இரத்த ஓட்டமும் அதிகரிக்கும். ஸோ உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடும் இரத்த குறைபாடும் இருந்தாலே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக உடல் பலமிழந்து பலவீனமாயிருவோம். எந்த ஒரு வேலையையும் செய்ய முடியாமல் சோம்பேறித்தனம், உடல் வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, கை கால் குடைச்சல், நரம்பு சுண்டி இழுக்கிற மாதிரியான ப்ராப்ளம்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். உடல் பலவீனத்தையும் அதனால் வரக்கூடிய வேறு சில நோய்களையும் குணமாக்குற சக்தியும் ஆளி விதைக்கு உண்டு.
அதுபோல் இறுதி மாதவிடாயை நெருங்குறப்ப உடல் வலி சம்மந்தப்பட்ட ஆஸ்டியோபோரோசிஸ், ஆர்த்தரைட்டிஸ் மாதிரியான எலும்பு சம்மந்தமான ப்ராப்ளம் வரும். அதுக்கு ஆளி விதையை சாப்பிட்டுட்டு வந்தால் பெண்கள் இந்த பிரச்சனையிலேருந்து ஈஸியாக எஸ்கேப் ஆகலாம். அடுத்து ஆளி விதையில் இருக்கிற சி குளுக்கோசைடு இதய நோய் வர்றதை தடுக்கும். முக்கியமாக ஆளி விதையில் அதிக அளவில் ஃபைபர் இருக்கிறதால அது ரத்தத்தில் படிஞ்சிருக்கிற நாள்பட்ட கெட்ட கொழுப்பை வெளியேற்றி ரத்தத்தை சுத்தமாக்குறது மட்டும் இல்லாமல் அதனால் வரக்கூடிய நெஞ்சு வலி, மாரடைப்பு வர்றதையும் தடுக்கும். அப்புறம் ஆளி விதையில் டைட்ரி புரோட்டீன் இருக்கிறதால அது இதில் இருக்கிற அமினோ ஆசிட்ஸ் இருக்கிறதால தினமும் ஒரு டீஸ்பூன் ஆளி விதையை சாப்பிட்டாலே போதும், ஒரு நாளுக்கு நமக்கு தேவையான புரோட்டீன் சத்தும் எனர்ஜியும் கிடைக்கும். அடுத்து உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்களும் ஆளி விதையை தினமும் காலையில் சாப்பிட்டுட்டு வந்தால் உடல் எடை சீக்கிரத்திலே குறைஞ்சிரும். ஆளி விதை சாப்பிட்டா அடிக்கடி பசி எடுக்காது, வயிறு நிரம்பின ஃபீலிங் இருக்கும். ஸோ அதுபோல் இதில் ஃபைபரும் இருக்கிறதால உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க இந்த ஆளி விதையை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தால் உடல் எடை சட்டுன்னு குறைஞ்சிரும். அப்புறம் கருப்பை கோளாறு, கருப்பை செயலிழப்பு, கருப்பை நீர்க்கட்டி, கருப்பை பலமின்மை போன்ற கருப்பை சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் உள்ள பெண்களால் குழந்தை பேரை அடையவே முடியாது. ஸோ அப்படிப்பட்ட பெண்கள் தினமும் ஆளி விதையை சாப்பிட்டுட்டு வந்தால் கருப்பை சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் நீங்கி கருப்பை பலமாகும். அதனால் சீக்கிரத்தில் குழந்தை பேர் அடையலாம். ஸோ இன்னும் சொல்லப்போனால் ஆண்களை விட பெண்களுக்கு பல மகிமைகளை தரக்கூடியது தான் ஆளி விதை. அதுக்கப்புறமா ஆர்த்தரைட்டிஸ், ஆஸ்டியோபோரோசிஸ், உடல் பலவீனத்துக்கு டாக்டர்ஸ் ரெஃபர் பண்ணுற ரெண்டாவது உணவு கசகசா. ஸோ நம்ம உடம்புல உள்ள எலும்புகளோட வலிமைக்கு போதுமான அளவு கால்சியம் சத்தும் தாமிர சத்தும் கசகசாவில் இருக்குது. இப்போல்லாம் வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லாருக்குமே முதுகு வலி, இடுப்பு வலி, கை கால் வலி, கழுத்து வலி, மூட்டு மூட்டுக்கு வலி வருது. அதுபோல் நாற்பது வயசை நெருங்கின எல்லாருக்குமே கண்டிப்பாக மூட்டு தேய ஆரம்பிக்கும். ஸோ இந்த ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே கால்சியம் டேப்லெட் எடுத்துக்கிறத விட பெஸ்ட்டு கசகசா தான். அதுக்கு முன்னாடி நாள் நைட்டே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசாவை தண்ணியில் ஊற போட்டு மறுநாள் காலையில் எடுத்து சாப்பிட்டு வந்தால் போதும். ஸோ கசகசா விதையில் எலும்புகளையும் அதோட தொடர்புடைய திசுக்களையும் ஸ்ட்ராங்காக்கக்கூடிய நேச்சுரல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அதுபோல் கசகசாவில் இருக்கிற பாஸ்பரஸ் எலும்பு மற்றும் மூட்டு திசுக்களை உறுதியாக்கி எலும்பு சம்பந்தமாக வரக்கூடிய நோய்களை வரவிடாமல் தடுக்கும். அதையும் மீறி எலும்புகளில் ஏதாவது காயம் வந்தால் அதை ஆற்றக்கூடிய மேங்கனீஸ் சத்தும் கசகசாவில் இருக்குது. கசகசாவில் இருக்கிற இரும்பு மற்றும் துத்தநாக சத்துக்கள் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க வச்சு வைரஸ், பாக்டீரியா, ஃபங்கஸ்னால வரக்கூடிய நோய்களை எதிர்த்து போராடும். ஸோ உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி செல்களோட உற்பத்திக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியது தான் கசகசா. இதில் நார்ச்சத்தும் இருக்குது. ஸோ இதில் உள்ள சத்து நம்மளோட ஒட்டுமொத்த உடல்லையும் உள்ள கெட்ட கொழுப்பை வெளியேற்றி ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இதில் ஒமேகா த்ரீ மற்றும் ஒமேகா சிக்ஸ் ஃபேட்டி ஆசிட் இருக்குது. ஸோ அது நம்மளோட இதயத்தோட ஹெல்த்தோட ஃபங்க்ஷனுக்கு ஹெல்ப் பண்ணும்.
அதுபோல் இரத்த அழுத்த நோயாளியாக இருந்தால் கசகசா சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இதில் இருக்கிற ஒலியிக் ஆசிட் ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ணும். ஹெவி வேலையை செய்கிறதுக்கு தேவையான எனர்ஜியை அதிகரிக்க வைக்கும். இதில் கார்போஹைட்ரேட்டும் இருக்குது. ஸோ அது உடலில் கரையும் பொழுது எனர்ஜியாக உற்பத்தியாகி சோர்வுக்கு வழிவகுக்கிற கால்சியம் குறைபாட்டையும் இரத்த குறைபாட்டையும் போக்கும். மூளையோட செயல்பாட்டுக்கு தேவையான சத்துக்களும் இதில் இருக்கிறதால அறிவுத்திறன் அதிகரிக்கும். அடுத்து மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது பாதாம். தினமும் வெறும் நாலு பாதாம் பருப்பை சாப்பிட்டாலே போதும். ஸோ அதுக்கு நாலு பாதாம் பருப்பை தண்ணியில் போட்டு முன்னாடி நாள் நைட்டே ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் ஊறின நாலு பாதாம் பருப்பை சாப்பிட்டா போதும். ஸோ பாதாமில் கால்சியம், இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், மல்டிவிட்டமின்ஸ் இருக்குது. ஸோ தினமும் நாலு பாதாம் சாப்பிட்றதால நம்ம உடலில் உள்ள cholesterol, முக்கியமாக ரத்தத்தில் கலந்துருக்கிற கெட்ட cholesterol கரையும். ஸோ இதயம் ஆரோக்கியமாக இருக்கணும்னா ரத்த நாளங்களில் படிஞ்சு இருக்கிற கெட்ட கொழுப்பு கரையணும். அது மட்டும் இல்லாமல் திரும்பவும் கொழுப்பு படிகிறத தடுக்கக்கூடிய ஆற்றலும் பாதாமில் இருக்குது. ஸோ ரத்த நாளங்களில் சீராக ரத்த ஓட்டத்தை வச்சு இதய நோய் வராமல் தடுக்க தினமும் தவறாமல் நாலு பாதாம் சாப்பிடலாம். அதுபோல் உடல் எடை அதிகமாக இருக்கிறதாலையும் மூட்டு வலி, முதுகு வலி, கால் வலிலாம் வரும். ஸோ அளவுக்கு மீறின உடல் எடையில் இருக்கிறவங்க உடல் எடையை சீக்கிரத்தில் குறைக்க நினச்சா தினமும் பாதாம் பருப்பை சாப்பிடுங்க. ஏன்னா பாதாமில் குறைஞ்ச அளவில் தான் கார்போஹைட்ரேட் இருக்குது. ஸோ தினமும் பாதாம் பருப்பு சாப்பிட்டா ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி உடலில் தேங்கி இருக்கிற கெட்ட கொழுப்பை கரைச்சி உடல் எடையை குறைக்க வைக்கும். அப்புறம் எப்போவுமே சோர்வாக இருக்குது, உடலில் பலமே இல்லை, வேலை செய்ய இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு இருக்கிறவங்களுக்கு அருமையான மூலிகை மருந்து தான் பாதாம். ஸோ அதுக்கு பாதாம் சாப்பிட்டா மூளை சுறுசுறுப்பாக வேலை செய்யும். ஏன்னா இதில் விட்டமின் இ அதிகமாக இருக்கிறதால மூளையோட செயல்திறன் அதிகரிக்கும். அதனால் நம்மளோட உடல்லையும் மனசுலையும் சுறுசுறுப்பும் எனர்ஜியும் அதிகரிக்கும். நம்ம உடலில் நோய் எதிர்ப்பு வேதிப்பொருள் ரத்தத்தில் ஆல்ரெடி இருக்கும். ஸோ நம்ம பாதாம் சாப்பிடும்போது அதில் இருக்கிற சத்துக்கள் ரத்தத்தில் இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தியை இன்னும் அதிகரிக்க வச்சு வைரஸ், பாக்டீரியாவால் வரக்கூடிய தொற்று நோயை எதிர்த்து போராடும். பாதாமில் புரோட்டீனும் மல்டி விட்டமின்ஸும் இருக்குது. ஸோ பாதாம் சாப்பிட்றதால உடலில் உள்ள எலும்புகள், நரம்புகள், தசைகள் வலுப்பெற்று உடலுக்கு அதிக அளவில் எனர்ஜி கிடைக்கும். ஸோ அதனால் முட்டு வலி, இடுப்பு வலி, தோள்பட்டை வலி, கால் வலி, தசைப்பிடிப்பு, உடல் பலவீனம், சோர்வெல்லாம் வராது. இதில் இருக்கிற சத்துக்கள் ரத்தத்தில் வெள்ளை மற்றும் சிவப்பு அணுக்களோட உற்பத்தியை அதிகரிக்க வச்சு இரத்த குறைபாட்டை போக்கும். ஸோ பாதாம் சாப்பிட எல்லாருக்குமே பிடிக்கும். இனியும் அவாய்ட் பண்ணாமல் தொடர்ந்து சாப்பிடுங்க. அடுத்து நாலாவது கொண்டைக்கடலை. ஸோ இதில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று ப்ரௌன் கலர் கொண்டைக்கடலை, இன்னொன்று வெள்ளை கலர். ஸோ இந்த வெள்ளை கலர் கொண்ட கடலையை விட ப்ரௌன் கலர் கொண்ட கடலையில் தான் அதிக சத்துக்கள் இருக்குது. ஸோ இந்த ப்ரௌன் கலர் கொண்ட கடலையை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து முன்னாடி நாள் நைட்டு ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எடுத்து சாப்பிடணும். இதில் இரும்பு சத்து அதிக அளவில் இருக்கிறதால அது ரத்தத்தில் வெள்ளை மற்றும் சிவப்பு இரத்த அணுக்களோட உற்பத்தியை அதிகரிக்க வச்சு உடலில் ஹீமோக்ளோபினோட அளவையும் அதிகரிக்க வச்சு இரத்த குறைபாடுன்னு சொல்லக்கூடிய அனிமியாவை போக்கும். அதனால் உடலில் எனர்ஜி அதிகரிக்கும். ஸோ இந்த கொண்டக்கடலையில் antioxidant, anthocyanin, phytonutrients, folate, magnesium போன்ற ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதில் கரையக்கூடிய நார்ச்சத்தும் இருக்குது. ஸோ இது இரத்த நாளங்களில் கொழுப்பு சேர்ந்து அடைப்பு ஏற்படுத்துறதை தடுத்து மாரடைப்பு, பக்கவாதம் வர்றதையும் தடுக்கும். அதனால் இதய ஆரோக்கியம் மேம்படும். இதில் இருக்கிற கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற சத்துக்கள் உடலில் கால்சியம் குறைபாட்டை போக்குறது மட்டும் இல்லாமல் மூட்டு மூட்டுக்கு அடிக்கடி வலி வர்றதையும் குறைக்கும். ஆஸ்டியோபோரோசிஸ், ஆர்த்தட்டிஸ் போன்ற ப்ராப்ளம் வர்றதையும் தடுக்கும். ஒரு நாளுக்கு நம்மளோட ஒட்டுமொத்த உடலுக்கும் தேவையான எனர்ஜியவும் ஸ்டாமினாவையும் தரக்கூடிய கொண்டக்கடலை. அடுத்து கடைசியாக அஞ்சாவது வெந்தயம். ஸோ பலரும் தினமும் வெந்தயம் சாப்பிட்ற பழக்கத்தை வச்சுருப்பீங்க. அதுக்கு முன்னாடி நாள் நைட்டே ஒரு பவுலில் ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தை போட்டு ஓவர் நைட் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எடுத்து ஊறின வெந்தயத்தை சாப்பிட்டு வந்தால் ஆயுசுக்கும் கால்சியம் குறைபாடு, மூட்டு வலி, முதுகு வலி, உடல் பலவீனம், உடல் சோர்வு, நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு எதுவுமே வராது. ஸோ இதில் இருக்கிற கால்சியம் சத்து உடலில் வரக்கூடிய கால்சியம் குறைபாட்டை போக்கி அதனால் வரக்கூடிய எலும்பு மூட்டு தேய்மானத்தையும் கண்ட்ரோல் பண்ணும். வெந்தயத்தில் இருக்கிற நார்ச்சத்து இரத்த குழாய்களில் கொடு இரத்த குழாய்களில் கொழுப்பு படிகிறதை தடுத்து ஃப்யூச்சரில் இதய சம்மந்தப்பட்ட நோய் வர்றதை தடுக்கும். இதில் இருக்கிற சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க வைக்கும். அதுபோல் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கான பெஸ்ட்டு டயட் ஃபுட்டும் வெந்தயமாக இருக்கும். ஸோ ஓவர் நைட் ஊறின வெந்தயத்தை தினமும் காலையில் சாப்பிட்டுட்டு வந்தால் சர்ருன்னு வெயிட் லாஸ் ஆகும். உடலில் வலிமையை அதிகரிக்க வச்சு உடல் பலவீனத்தை போக்கும். ஸோ இன்றைக்கி மூட்டு வலி, முதுகு வலி, சுறுசுறுப்பின்மை, உடல் வலி, உடல் சோர்வு, இதய வலி, நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு, இரத்த குறைபாடு, கால்சியம் குறைபாடு போன்ற பல வலிகளுக்கு டாக்டர்ஸ் ரெஃபர் பண்ணுற ஒரு பெஸ்ட்டு அஞ்சு உணவுகளை பற்றி பார்த்தோம். இந்த அஞ்சு உணவுகளும் ஆல்ரெடி நம்ம பார்த்த நோயை குணப்படுத்துறது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு மாதவிடாய் ப்ராப்ளத்தில் இருந்து தாய்ப்பால் கொடுக்குற வரைக்கும் எல்லா நேரத்துலையும் கை கொடுக்கக்கூடியது தான் கசகசா, பாதாம், வெந்தயம், கொண்டைக்கடலை, ஆளி விதையெல்லாம். ஸோ மாதவிடாய் நேரத்தில் வரக்கூடிய வலி, கர்ப்பப்பை கோளாறுகள், கர்ப்பப்பையை சுற்றி இருக்கிற இடத்துல வரக்கூடிய குறைபாடு, கர்ப்ப காலத்தில் வரக்கூடிய இரும்புச்சத்து குறைபாடு, கால்சியம் குறைபாடு, அப்புறம் பாலூட்டுற தாய்மார்களுக்கு தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்க வைக்கிறதுன்னு பல வகையில் இந்த அஞ்சு உணவுப் பொருளும் ஹெல்ப் பண்ணும். அதுபோல் ஆண்களுக்கு டெஸ்டோஸ்ட்ரோன் ஹார்மோன் உற்பத்தியை அதிகரிக்க வச்சு ஆண்மை குறைபாடை போக்கி இல்லற வாழ்க்கையில் வழக்கத்தை விட கூடுதலான வலிமையோட செயல்பட வைக்க இந்த அஞ்சு உணவுகளும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை சுகர் பேஷண்ட் எடுத்துக்கிறதால ரத்தத்தில் சுகர் லெவல் கண்ட்ரோல் ஆகும். ஸோ இந்த அஞ்சு உணவில் உங்களுக்கு விருப்பமான ஒன்றை தினமும் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த அஞ்சையும் தினமும் ஒன்று ஒன்றா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இன்றைக்கி பாதாம், நாளைக்கு கொண்டக்கடலை, அடுத்த நாள் வெந்தயம், இந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ ரெகுலராக ஃபாலோ பண்ணுறதுனால தான் நம்மளுக்கு இதோட முழுமையான பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஸோ அறுபது வயசுலேயும் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் ஹாப்பி அண்ட் ஹெல்த்தி லைஃப்க்கு இந்த அஞ்சு உணவுப் பொருளும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உடனே லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சாலும் லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கூட கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம Herb Helps சேனலை SUBSCRIBE பண்ணுங்கள் நண்பர்களே. SUBSCRIBE பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் SUBSCRIBE பட்டனையும் அது பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ணுங்கள் நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.